Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா போன வருஷம் 2023 நடந்த முழு ஆண்டு பொதுத் தேர்வு 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கோங்க. இந்த பேட்டர்னில் தான் கேட்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். 14 1 marks. Okay, 1 marks அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளிருந்து 14 கேட்குறாங்க. அதனால் நமக்கு 1 மார்க்லேயே வந்து 14 கவர் ஆகிடுதுங்களா? 14 1 மார்க்ஸ் பாருங்கள். ஸோ 1 மார்க்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு தரோவாக படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ் படிச்சுட்டு அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுன்ற மாதிரி மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அதை நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் வீடியோ. 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் முக்கிய வினாக்கள் மாடல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னு வரும் இல்லையா, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸு, 2 மார்க்ஸில் ஏதேனும் 10 பார்த்தீங்கன்னா இதில் 10 வினாக்கள், அதில் 28 அதாவது 28வது வந்து கண்டிப்பாக எழுதணும். கம்பல்சரி நீங்கள் வந்து அதை அட்டன் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? 2 மார்க்கு அதாவது 2 மார்க்ஸ் வந்து 28வது கொஸ்டின் வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணணும். இடம் பெயர்தலுக்கான காரணங்களை பட்டியலிடுகன்னு இருக்கு இல்லையா, ஸோ இது கம்பல்சரி கொஸ்டின், இதை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி 1 மார்க்கில் பாருங்கள், அந்த 5 மார்க்ஸில் வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, 5 கோடிட்ட இடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ 1 மார்க் நீங்கள் படிச்சிங்கனாலே 14 + 5 19 மார்க்ஸ் நம்ம வந்து, அதாவது நியர்லி 20 மார்க்ஸ், 100ல் 20 மார்க்ஸ் வந்து 1 மார்க் நம்ம கையில் இருக்குது. நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதிலே பாருங்கள், இன்னொரு 5 மார்க்ஸும் கேட்டிருக்காங்க பொறுத்துகளை. அப்போது 20 அதாவது 14 + 5 அடுத்து இன்னொரு 5 10, ஸோ 24 25 மார்க்ஸ் நம்ம கையில் இருக்குது. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நீங்கள் படிச்சிங்கன்னா நியர்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து 80க்கு மேலே எடுக்கலாம். அதனால் நீங்கள் ஆல்ரெடி இப்போ எல்லாமே தரோவாக இருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த கொஸ்டின் பேப்பர் வச்சு ரிவிஷன் பண்ணி பாருங்கள். நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்கள். 1 மார்க்கெல்லாம் நீங்கள் அப்படியே சொல்லிவிட்டு ஆன்சர் சொல்லி பாருங்கள். எது தப்பு எது கரெக்டு, எத்தனை மார்க்ஸ் வருது, 2 மார்க்ஸ் ஓரலாக சொல்லி பாருங்கள். ஸோ எத்தனை தப்பாகுது உங்களுக்கே வந்து ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணி நீங்கள் செல்ஃப் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியுது நம்மளால், இந்த கொஸ்டின் பேப்பருக்கு எவ்வளோ ஆன்சர் பண்ண முடியுது, எதில் வந்து நம்ம லேக் ஆகிறோம், எதில் நம்ம வந்து ரொம்ப மார்க் ஸ்கோர் பண்ண முடியலையோ அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த கொஸ்டின் 5 மார்க்கோ 8 மார்க்கோ அதை வந்து அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். இது வந்து 8 மார்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் சாய்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. 43லே ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு அல்லது ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அடுத்து உலக வரைபடத்தில் கீழ்காணும் இடங்களை குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லிட்டு மேப் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த கொஸ்டின் பேப்பர் ஓவர். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் ஒரு மாடலாக வச்சு இந்த மாடல் மேபி நமக்கு இதே மாதிரி பேட்டர்னாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆனால் 14 1 மார்க்ஸ் வரும், அதுக்கடுத்து 2 மார்க்ஸ் கொஸ்டின், அடுத்து 5 மார்க் கொஸ்டின், அடுத்து 8 மார்க் கொஸ்டின். சரிங்களா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.